உறவுகளுக்கு வணக்கம். சில ஆண்டுகளாக வந்து நம்ம பகுதியில் கிடைக்கக்கூடிய எல்லா மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச எல்லா தாவரங்களையும் உணவுப் பொருளாக வந்து மதிப்பூட்டி சந்தைப்படுத்திட்டு இருந்தோம். கடந்த 2 ஆண்டாக வந்து மக்கள் மத்தியிலையும் இயற்கை அங்காடிகள் மத்தியிலையும் சமூக வலைதளத்தில் மறு விற்பனை செய்கிறவங்க மத்தியிலையும் நல்ல வரவேற்பு நம்ம பொருளுக்கு கிடச்சிருக்கு. குறிப்பாக சாதப்பொடி, சூப் பொடி, நம்மளோட தேநீர் பொடி வகைகள், இந்த அன்னப்_பொடி, சூப் பொடி, தேநீர் பொடி வகைகளுக்கு வந்து நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. இப்போ எந்த மாதிரியான ஆர்டர் வந்து நம்ம பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கோம் அப்படின்னா, இந்த டப்பில் இருக்கிறது வந்து எல்லாமே சாதப்பொடி வகைகளுங்க. இதில் எல்லாமே வந்து ஒவ்வொரு வகையிலையும் வந்து 3 3 பாக்கெட் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க அவங்க. இவங்க ஒரு இயற்கை அங்காடி சேர்ந்தவங்க இந்த ஆர்டர் போட்டவங்க. தூதுவளை ஆரம்பினா ரைஸ் மிக்ஸ் பவுட்ருங்க. தூதுவளை அப்படின்னு சொல்லி பேர் மட்டும் எழுதிடுவோம். இவங்க வந்து அவங்களோட லேபிள் வந்து ஒட்டி அவங்க சந்தைப்படுத்திக்கிற மாதிரி அவங்க அங்காடியிலையோ இல்லை ஆன்லைனில் விற்பனை பண்ணுறக்கோ அவங்க வந்து இது பண்ணிக்கிற மாதிரி என்ன பேரோ அதை மட்டும் மேலே எழுதி அனுப்பிச்சி விட்ருவோம். எல்லா வகை சாதப்பொடியிலையும் 3 3 பாக்கெட் 100 கிராம் பாக்கெட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி எவ்வளோ அதை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதே போல் இதெல்லாம் வந்து நம்ம சூப் மிக்ஸ் வகைகள்ங்க. கீழாநெல்லி சூப் மிக்ஸு, வெள்ளை பொன்னாங்கண்ணி சூப் மிக்ஸு, வெள்ளை கரிசலாங்கண்ணி சூப் மிக்ஸு, அது மாதிரி நம்மள்கிட்ட இருக்க எல்லா சூப் மிக்ஸ்லேயும் 100 100 கிராம் பாக்கெட்டு. இதுவும் அதே மாதிரி அவங்களோட லேபிள் ஒட்டி அவங்க பண்ணிக்குவாங்க. இது அதே மாதிரி நம்மளோட மூலிகை தேநீர் வகைகள்ங்க. எல்லாமே மூலிகை தேநீர் வகைகள். மஞ்சள் கரிசலாங்கண்ணி தேநீர், நுணா பழத்தில் செய்கிற தேநீர், அப்புறம் கீழாநெல்லி தேநீர், முடக்கத்தான் தேநீர், ரோசலான்னு சொல்லுவாங்க, சிவப்பு புளிச்சக்கீரை பூவில் வந்து டீ போட்டு குடிக்கிறதுங்க இது. அது மாதிரி எல்லா வகை தேநீர்லேயும் 2 பாக்கெட் 3 பாக்கெட் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மகிட்ட இந்த மாதிரி வந்து இது போல் வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் எல்லா பகுதிக்கும் அவங்களோட லேபிள் போட்டு விற்பனை பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுப்பிச்சி வச்சுட்டு இருக்கோங்க. இது போல் அனைத்து பகுதிக்கும் வந்து நம்ம வந்து நுகர்வோர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேக்கிங் செஞ்சு எல்லா பகுதிக்கும் நம்ம அனுப்பிச்சிட்ருக்குறோங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ வேணாலும் மெசேஜ் போடலாம், நான் ரிப்ளை பண்ணிடுவேன். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஆர்டர் தேவையோ எப்படி தேவையோ அதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருவோங்க. இது இல்லாமல் 200 பொருளுக்கு மேலே நம்மள்ட்ட இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட காட்டின பொருட்கள் இல்லாமல் 200 பொருட்களுக்கு மேலே நம்மள்ட்ட இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா என்னென்ன பொருள்னு உங்களுக்கு லிஸ்ட் அனுப்பிச்சி விட்ருவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாங்க. அனைவருக்கும் நன்றி. இயற்கைக்கு நன்றி.